ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னா, எப்படி பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கிறான், ஏழை ஏழையாகவே இருக்கிறான்னு பார்க்க தான் போகிறோம். பணக்காரன் எப்படி யோசிப்பான்னு தெரியுங்களா? பணத்தை வச்சு எப்படி இன்னும் பணத்தை அதிகரிக்கிறது தான் அவங்க யோசிப்பாங்க. அதுக்கு ஒரு மூலதனம் என்னென்னா பிஸ்னஸ். ஒரு கம்பெனியை எப்படி நடத்துறது, அந்த கம்பெனியை இன்னும் எப்படி டெவலப் பண்ணி உருவாக்குறது, அப்படித்தான் அவங்க யோசிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பைக்கு வாங்குறதும் காரு வாங்குறதும் அவங்களுக்கு பெரிதாக ஆசை இருக்காது. மோஸ்ட்லி மொபைல் ஃபோனு அதிகமாக வாங்க மாட்டாங்க. அவங்க கவனம் முழுக்க அவங்களுடைய கம்பெனி, அந்த கம்பெனியில் வர்ற லாபம், அந்த லாபத்தில் இருந்து ஃபோனோ அல்லது காரோ வாங்கத்தான் பார்ப்பாங்க. இப்படித்தான் திங்க் பண்ணால் ஈஸியாக நம்மளும் பணக்காரனாகலாம். ஆனால் நம்ம மாதிரி ஏழைகள் என்ன பண்ணுறோன்னு தெரியுமா? பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறோம், எட்டு மணி நேரம் தூங்குகிறோம், நாலு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். மாத கடைசியில் ஒரு லோனை வாங்குகிறோம், அதுக்கு ஒரு ஃபோனை வாங்குகிறோம், அந்த ஃபோனில் இருந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறோம். அதை கட்டி முடித்ததுக்கப்புறம் ஒரு பைக்கை வாங்குகிறோம். பைக்கை வாங்கிட்டு என்ன பண்ணுறோன்னா ரைடு போகிறோம், மாதமான ஒரு ரைடு. மறுபடியும் வந்து எப்பவும் போல் வேலையவே செய்கிறோம், மறுபடியும் சம்பாதிக்கிறோம், இஎம்ஐயும் வருது, அதை கால்குலேஷன் போட்டுட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம் மாதம் மாதம். இப்படியே கட்டி கட்டி ஃபோனு பழசாயிருது. ஆனால் நம்ம வறுமை குறைஞ்ச மாதிரியே தெரியல. பணக்காரங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லை என்றால் அவங்களுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா மந்த்லி சேவிங்ஸ் இருக்கும். அதனால தான் பணக்காரன் இன்னுமே பணக்காரனாகவே இருக்கிறான். அவன் ஒரு ரொட்டீன் லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டே இருப்பான். பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தான் யோசிப்பான். எப்போவுமே அவன் மைண்டு ஃபுல்லாகவே பணத்தில் தான் இருக்கும். இதே போல் நம்மளை சிந்தித்து செயல்படுவோம். ஒரு நாள் நம்மளும் பணக்காரனாவோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.